எனக்கு அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்து விலையேற பெற்ற நாமத்தினாலே என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். எத்தனை சந்தோஷம், எத்தனை மகிழ்ச்சி இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்காக செய்ய விரும்புகிற காரியங்கள் ஏராளம். இன்றைக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கர்த்தருடைய ஊழியத்தை மிகுந்த பாரத்தோடு, தரிசனத்தோடு கூட, மிகுந்த அக்கறையோடு கூட, கண்ணீரோடு ஊழியம் செய்ததான அருமையான கர்த்தருடைய மனுஷன் கிரஹாம் ஸ்டெயின் அவர்களை உயிரோடு கொளுத்தின நாள் அது. இதை நினைத்து பார்க்கும்போது உள்ளமெல்லாம் நொறுங்கி போகிறது. இதே ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் பல ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு துயரமான சம்பவம். ஆனால் இன்றைய அவர் பரலோகத்திலே அவருடைய அன்பு பிள்ளைகளோடு இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார். ராஜாதி ராஜாவை தரிசித்தவராய் இருக்கிறார். ஆனால் நம்முடைய வாழ்விலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன? இன்னைக்கு ஏதோ செஞ்சிட்டோம், பெரிய சாதனை பண்ணிட்டோம்னு ஒரு கூட்டம் இன்னைக்கு இப்படியாக பல இடங்களிலே பேசி கொண்டிருப்பதும் பல காரியங்கள் இருக்கும்போது, ஒரு பக்கம் இதே இருபத்தி ரெண்டாம் தேதி என்ன விசேஷம் என்று நான் சிந்தித்து பார்த்தபோது, ஒரு உன்னதமான தேவ மனுஷனுடைய ஜீவன், அந்த ரத்தம் நம்முடைய இந்திய தேசத்துல, அது ஒரிசா மாநிலத்துல சிந்தப்பட்டு இருக்கிறது. இதற்காக நான் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து ஸ்தோத்தரித்து துதிச்ச போது தேவனாகிய கர்த்தர் எனக்கு ரோமரின் புஸ்தகத்துல பதிமூன்றாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை வெளிப்படுத்தினார். From the book of Romans chapter thirteen verse four, I like to share something from the Almighty. சர்வ வல்லவரிடத்திலிருந்து சில காரியத்தை உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். ஜெபத்தோடு கேட்போமா?
உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறான்.
உனக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு. என் அன்பானவர்களே, அன்றைக்கு அந்த பகுதியிலே அந்த அருமையான கிரஹாம் ஸ்டெயின் அவர்கள் வந்த நோக்கம் என்ன தெரியுமா? அங்க இருக்கிறதான இப்படியாக தொழுநோயில பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்காக ஒரு ஆஸ்பத்திரியை நிறுவ கட்ட வேண்டும் என்று சொல்லி ஒரு மிகுந்த பாரத்தோடு, ஒரு தரிசனத்தோடு மற்றவர்களால் புறக்கணிக்கப்பட்ட அல்லது அருவருப்பா எண்ணப்பட்ட அந்த மனுஷர்களை எல்லாம் அவர் தன் கரத்தினாலே எடுத்து அவ்வளவாக தேவ பணியை பாரத்தோடு செய்து வந்தார். ஆனா எங்க சொல்லப்பட்ட வசனம், உங்களுக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு அவன் தேவ ஊழியக்காரனா இருக்கிறானே.
ஒரு ரகசியம் தெரியுமா? நம்முடைய அருமையான இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய அருமையான மேடம் அவர்கள் அந்த நாளில கிரஹாம் ஸ்டெயின் எந்த அந்த மலைவாழ் மக்கள் நடுவில் பணியாற்றினாரோ அன்றைக்கு அவர்கள் அங்கே ஒரு கவுன்சிலராக பணியாற்றினார்கள். ஆனால் இந்த கொடுமையான நிகழ்ச்சி நடந்தபோது ஒருத்தர் கூட அதற்காக எதிர்த்து கண்ணும் பண்ணி பேசல. எவ்வளவு ஒரு பெரிய கொடூரமான காலங்கள் பார்த்தீங்களா? ஆனா ஆண்டவர் விடுவாரா? இதே ரோமர்ல அவர் சொல்லியிருக்கிறார், பதில் செய்வது என்னுடைய காரியம், நீ இடம் கொடு, நீ போராடாத, நீ இடம் கொடு என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பானவர்களே, எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தை கூட சொல்லப்பட்டிருக்கிறது, பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. ஆக எதுக்கு இதை நான் சொல்லுகிறேன்? அந்த குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்பட்ட இந்த நாட்களில அதை நான் நினைவு கூறுகிறேன். தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாக அதற்கு ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எந்த ஒரு காரியத்தை எண்ணி இன்னைக்கு மனிதர்கள் அறியாமை இந்த இருளினாலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, நிச்சயமாக சொல்கிற அவருடைய அறியாமையை போக்க கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். இந்த வேத வாக்கியத்துல ரோமர் பதிமூணு நாலுல நம்ம வாசிக்கிறோம், நன்மை செய்யும் பொருட்டு தான் ஊழியக்காரனா இருக்கிறான். இன்னைக்கு இந்த light of the world ministry இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிற அவருடைய திருப்பணியை எல்லளவும் தகுதியில்லாத எனக்கு இந்த ஊழியத்தை தந்தாரே, உங்களுக்கு நன்மை உண்டாகும் பொருட்டு. ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை அற்பமா எண்ணலாம், இந்த வார்த்தையை அசட்டை பண்ணலாம், அல்லது பரிகாசம் பண்ணலாம். அது யாரா இருந்தாலும் சரி, உங்க எல்லோருக்கும் நன்மை உண்டாகும்படிதான் மனிதராகி என்ன இயேசுநாதர் என்ன பண்ணியிருக்கிறாராம், தேவ ஊழியக்காரனாய் ஏற்படுத்தியிருக்கிறாராம். தொடர்ந்து அந்த வசனத்தின் பல மற்ற காரியங்களை படிக்கலாமா? ரோமர் பதிமூன்று நான்கு.
நீ தீமை செய்தால் பயந்திரு, பட்டயத்தை அவன் விருதாவாய் பிடித்திருக்கவில்லை.
உம் வேத வசனத்தை, பட்டயம் என்றால் வேத வசனத்தை விருதாவாய் பிடித்திருக்கவில்லை. இன்னைக்கு தேவ ஊழியக்காரனா இருக்கிறவனுக்குள்ள என்ன இருக்குன்னா வேத வசனம், பட்டயமாகிய வேத வசனம். அந்த வசனத்தின்படி ஒரு மனிதன் சரியா நடந்து தன் வாழ்க்கையை தேவனோடு அந்த உறவுல சரியா இருப்பான். ஆனால் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை யாரும் பிடுங்க முடியாது, தடுக்க முடியாது. கடைசி அந்த வசனம் என்ன சொல்லி முடிக்கிறது தெரியுமா?
தீமை செய்கிறவன் மேல் கோபாக்கினை வரப்பண்ணும்படி அவன் நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனாய் இருக்கிறானே.
நீதியை செலுத்துகிற தேவ ஊழியக்காரனா இருக்கிறானே. யாருக்கு அநீதி நடக்கிறதோ, எந்த சமுதாய மக்களுக்கு ஜாதி மதம் இனம் என்று பாராமல் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கே நீதி செய்கிற ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் ஏற்படுத்துவார். இது கேட்டுக்கொண்டிருக்க நண்பானவர்களே, Christianity is not a religion. இந்த கிறிஸ்தவர்கள் என்பது, கிறிஸ்துவம் என்பது ஒரு மதம் அல்ல. இது தவறாக இன்னைக்கு போதிக்கப்பட்டிருக்கிற, அது சொல்லப்பட்டிருக்கலாம். அதை வன்மையா நான் கண்டிக்கிறேன். அவைகள் உண்மையா சொல்லுகிறேன், கர்த்தரோடு கூட உண்டாக்கின சிருஷ்டி தெய்வத்தோடு கூட நடக்கிற ஒரு அனுபவம். அவன் எப்படிப்பட்டவனா இருக்கணுமா? நீதி செய்கிற தேவ ஊழியக்காரனா. இன்னைக்கு அநியாயத்தை கண்டும் காணாமல், இன்னைக்கு சில இடங்களை பாருங்க, காணிக்க கொடுக்குறாங்க என்பதுக்காக அவங்க என்ன செய்தாலும் கண்களை மூடி ஒரு ஆசீர்வாதத்தை போட்டு வந்திருக்கூடிய, ஐயோ இந்த வயிற்றுக்கு அவர்களுக்கு வயிறே தேவன் என்று பவுல் புலம்புகிறார் ஒரு இடத்துல. என் அன்பானவர்களை, தயவு செய்து என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்பி தந்த ஊழியத்தை, அது மலர் போன்றது, வாசனை வீசக்கூடிய மலர் போன்றது, அதை தயவு செய்து அதை காலில் போட்டு மிதித்து விடாதீர்கள். தேவன் தந்ததான உன்னதமான அழைப்பு, ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிற பதவி, உங்களுக்கு தந்திருக்கிற பணம், உங்களுக்கு தந்திருக்கிற திறமைகள், இவைகளை கொண்டு நாம் அநீதி நடக்கிற அல்லது அநீதி செய்து கொண்டிருக்கிற, அநீதியினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற எண்ணற்ற மக்களுக்கு நீதி செய்யக்கூடியவர்களாய் மாற வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நூறு சதவீத திட்டம். அதனாலதான் கிரஹாம் ஸ்டெயின் அவர்கள் மரித்த இந்த நாளிலே இந்த நற்செய்தியை உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த light of the world ministry இப்படிப்பட்ட பல மிஷினரிகளை உருவாக்குகிற, அனுப்புகிற, தாங்குகிற தேவ கிருபையினால தரப்பட்டதான தரிசனமுள்ள ஊழியம். ஆக இந்த திருப்பணிக்காக ஊழியத்துக்காய் தொடர்ந்து செபிங்க. இப்போதும் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக செபிக்கிற. மறுபடியும் சொல்றேன், நான் தேவ கிருபையினால உங்களுக்கு நன்மை உண்டாகும்படிதான் என்னை கர்த்தர் தேவ ஊழியக்காரனாய் நியமித்திருக்கிறார். மறுபடியும் சொல்றேன், நீதி செய்யவும். ரெண்டாவது, பட்டயத்தை விருதாவா பிடிக்கிறது. அர்த்தம் என்ன? தேவன் எனக்கு தந்திருக்கிற அதிகாரம் வீண் போகாது, வசனத்தின் வல்லமை வீண் போகாது. நிச்சயமா கர்த்தர் உங்களை பிரயோஜனப்படுத்துவார். உண்மையா இருங்க. எந்த அளவுக்கு இன்னைக்கு தேவனுடைய சமூகத்துல காத்திருக்க முடியுமோ தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டிருங்க. உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய விரும்புறதை யாரும் தடுக்க முடியாது. நீங்க வாழுகிற தேசத்துல, நீங்க இருக்கிற நகரம் பட்டணங்கள்ல கர்த்தர் உங்களை கொண்டு வசனமாகிய பட்டயத்தை கொண்டு உங்களை கொண்டு கிரியை செய்வார். உங்களை கொண்டு நீதி நடப்பிப்பார். பிறருக்கு நன்மை உண்டாகவே உங்களை ஊழியக்காரனாக ஊழியக்காரியாக ஏற்படுத்துவார். காத்திருக்கிற நீங்க வெட்கப்படுவது இல்லை. ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தில மகிழ்ச்சியை கட்டளையிடும் அப்பா. இதோ தேவ ஊழியக்காரன் என்றால் அற்பமாய் அசட்டையா எண்ணுகிற மக்கள் ஒரு கூட்டம் இருந்தாலும் உண்மை உத்தமமாக தேவனாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், பாரத்தோடு கூட தேசத்தின் எழுப்புதலுக்காக, பிறருடைய நலனுக்காக தங்கள் நேரத்தை, பணத்தை, படிப்பை, ஆஸ்தி, அந்தஸ்தை கர்த்தருக்காக இழக்கிறவர்கள் ஒரு சிலர் உண்டப்பா. இதோ அப்படிப்பட்ட மனிதர்களை இந்த அருமையான பிள்ளைகளை காணும் போது பற்றி கொள்ள உறுதியா இருக்க உதவி செய்யும். சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவரே, விருதாவாய் நாங்கள் வசனத்தை சொல்லல. ஆண்டவரே, அநீதி நடக்கிற இடத்துல நீதி செய்கிற தூதர்களா எங்களை வைத்திருக்கிறீர். ஆகவே ஆண்டவரே, பேச ஒரு காலம் உண்டு, பேசாதிருக்க ஒரு காலம் உண்டு என்று பிரசங்கில சொல்லப்பட்டபடி உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட ஞானத்தை நீ கட்டளையிடுவீராங்க. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு மேலும் உம்முடைய சுகமாக்க வல்லமை இப்ப இறங்கட்டும். இந்த வார்த்தையை வாஞ்சியோடு கூட பிறருக்கு ஷேர் பண்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இந்த வல்லமை இறங்கட்டும் அப்பா. யார் தேவ ஊழியக்காரன், உண்மையான ஊழியக்காரன், who is called by God, தேவனால் அழைக்கப்பட்டவன் எப்படி இருப்பான் என்கிற அந்த பகுதியில ஒரு பகுதியை இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளோடு பகிர்ந்து கொள்ள வைத்தீரே, ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே, கிரஹாம் ஸ்டெயினை போன்ற இன்றைக்கு எங்களுக்கு வெளியே தெரியாமல் இருக்கக்கூடிய பல தெய்வ மனிதர்கள் உண்டு அப்பா.
இந்தியாவில் மாத்திரமல்ல, உலகத்தின் பல இடங்களிலே பல தீவுகளை இன்னைக்கு அநேகர் கர்த்தருக்காக தங்கள் ஜீவனை ஆண்டவர் விதைத்து கொண்டிருப்பது உண்டு சுவாமி. அவர்களை எல்லாம் நீ நினைத்தருளும் அப்பா. தகப்பனே, ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும் தேவ சமாதானம் அவர்களோடு தங்கியிருக்கட்டும், கிருபை பாராட்டும். மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இன்றுதான் மிக சிறந்த நாள், ஜனவரி இருபத்தி ரெண்டு. உண்மையாகவே அருமையான கர்த்தருடைய மனுஷன் நமக்காக தேவனுக்காக தன்னை இரத்த சாட்சியாக கொடுத்த நாள். இந்த நாளை நாம் மறக்க வேண்டாம். நிச்சயமாய் இந்த தேசம் அதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும். உங்களுடைய ஜெபம் நிச்சயமாக நீதியை கொண்டு வரும். God bless you.